ஹாய் ஹலா வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று ஒரு சவரின் கோல்டு ப்ரைஸ் முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு தற்போதைய நிலவரத்தின்படி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ஒரு சவரின் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு தற்போதைய நிலவரத்தின்படி டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஒரு சவரின் கோல்டு ப்ரைஸை நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க